ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். படித்ததில் சிரித்தது. அப்பா முருகா, எப்படி இருக்க? ஆ, நல்லா இருக்கேன் கந்தா. நீ எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஒரு விஷயமும் உன்னை பார்க்க வந்தேன். என்ன விஷயம் சொல்லுப்பா. இல்லைப்பா, பணக்காரர் ஒருத்தர், அவருக்கு சமைச்சு கொடுக்கணுமா. என் பொண்டாட்டி போகிறாங்க. நீயும் உன் பொண்டாட்டி அமுச்சு வச்சின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கு- சமைச்சு கொடுப்பாங்க. அட போப்பா. ஏன் என்னப்பா? என் பொண்டாட்டி சமைச்சு அதை சாப்பிட்டு அவர் சாவறதுக்கு அவர் சாப்பிடாதே செத்து போகலாம்ப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். படித்ததில் சிரித்தது. மனைவி, ஏங்க நாளைக்கு என்ன ஆஃபீஸ் போகும்போது லஞ்சு செஞ்சு கொடுக்கவா, இல்லை கேன்டீனில் என்ன சாப்பிட்றீங்களா? இல்லை இல்லை, நாளைக்கு எனக்கு லஞ்செல்லாம் எதுவும் வேணாம், நான் முதல்ல ஆஃபீஸ்க்கே போகல. ஏங்க ஏன் என்னாச்சு? என் ஃப்ரெண்டு இருக்கான்ல பூபாலன்னு, அவன் நாளைக்கு பொண்ணு பார்க்க போகிறானா, என்னையும் கொஞ்சம் கூப்பிட்டான். எங்க பூபாலன்னு சொன்னதோடு தாங்க எனக்கு ஞாபகம் வருது, அவர் பார்க்க போகிற பொண்ணு நல்லாவே இருக்காது, கொஞ்சம் சொல்லுங்க. ஏன் ஏன் நான் எதுக்கு சொல்லணும்? ஏங்க ஏன் என்னாச்சு? நான் உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்போ அவன் என்கிட்ட சொன்னானா? Thank you friends.